நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். PRK Abdul Ramar IAS Academy Kallakurichi, நான் உங்கள் ராமர் பேசுகிறேன். இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஜூலை மாதம், ஆகஸ்ட் மாதம், செப்டம்பர் மாதம், சரிங்களா? இதுக்கு உண்டான முக்கியமான முக்கிய தினங்கள் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக பார்க்க போகிறோம், சரிங்களா? இம்பார்ட்டன்ட் டேஸ் வந்து 3 மாதத்துக்கு பார்க்க போகிறோம், ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர், சரிங்களா? ஆல்ரெடி Part 1 Part 2 அப்படின்னு சொல்லிட்டு பழைய இதுக்கு முன்னாடி உள்ள மாதத்துக்கு நமக்கு Shortcut கொடுத்துட்டோம். பார்க்காதுங்க, டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, கீழே Part 1 video Part 2 video பார்த்துட்டு வந்துருங்க. இது வந்து Part 3 வீடியோ, ஓகேங்களா? இது வந்து Part 3 வீடியோ ரொம்ப ரொம்ப ஒரு ஈஸியாகவே இருக்கும், பாருங்களா. ஃபஸ்ட்டு பாருங்கள், ஜூலை மாதம் அப்படின்னாவே எத்தனை விஷயம் வருதுன்னு மட்டும் பாருங்கள். ஒரு 5 விஷயம் தான் கொடுத்துருக்காங்க. ஜூலை மாதம் ரொம்ப ஈஸியாக நம்ம ஞாபகம் வச்சலாம். என்னென்னா, தேசிய மருத்துவர் தினம், மக்கள் தொகை தினம், கல்வி வளர்ச்சி, மண்டே, இந்தமாதிரி மண்டேலா, நெல்சன் மண்டேலா தினம், சர்வதேச புலிகள் தினம் சொல்கிறாங்க. ஜூலை அப்படின்னா நம்ம எப்படி ஞாபகம் வச்சணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, வலை அப்படின்னு ஞாபகம் வச்சணும், சரிங்களா? வலை அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுங்க. இது எப்படின்னா, வலை ஜூலைனா இப்போ ஒரு கொரோனா அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. கொரோனா அப்படிங்கிற அந்த அந்த வைரஸ் சொல்லுவாங்க இல்லையா, அந்த வைரஸ்லேருந்து நம்மளை யார் காப்பாற்றினா, அந்த கொரோனா அப்படிங்கிற அந்த வலையிலிருந்து நம்மளை யார் காப்பாற்றினா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, மருத்துவர்கள் தான் காப்பாற்றினாங்க. எல்லா மக்களையும் சரி, சரிங்களா? மருத்துவர்கள் வந்து அந்த கொரோனா அப்படிங்கிற அந்த வலையிலிருந்து நம்மளை மருத்துவர்கள் தான் நம்மளை காப்பாற்றினாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சணும். எதுக்காகனா ஜூலைனா என்னென்னு சொல்கிற மாதிரிங்க, சரிங்களா? ஜூலை அப்படின்னா வலையை ஞாபகம் வச்சணும். கொரோனா அப்படிங்கிற அந்த வலையிலிருந்து யார் காப்பாற்றினா, மருத்துவர்கள் காப்பாற்றினாங்க. யார் உலக மக்களை காப்பாற்றினாங்க. அதனால் கொரோனா அப்படி வந்ததுனால அந்த கொரோனா வலை அப்படிங்கிற ஒரு வலை அமைப்பு உருவானதுனால, சரிங்களா, கல்வி வந்து வளர்ச்சிக்கு வந்து ரொம்ப கம்மியாக இருந்துச்சு. எல்லாத்துக்குமே ஆன்லைன் கிளாஸ் லீவ் விட்டாங்க, சரிங்களா? அது மாதிரி நெல்சன் மண்டேலா, இப்போ உதாரணத்துக்கு இப்போ ஒரு மேலேருந்து கீழே விழணும்னு வச்சுக்கலாம். கீழே விழுறப்ப வந்து மண்டையில் அடிபடாமல் இருக்குது, ஒரு வலை கட்டியிருந்தாங்க அப்படி கேட்டிங்கன்னா ஒரு மண்டையில் அடிபடாது அப்படி மாதிரி தான் மண்டேலா அப்படின்னு நான் வச்சுங்க. அதுமாதிரி வந்து ஊர் உள்ள வந்து புலி பூந்துருச்சுன்னு வச்சுக்கலாம். அந்த டைமில் என்ன ஆச்சு, அந்த டைமில் அந்த புலி எப்படி பிடிப்பாங்க, காட்டு அந்த ஃபாரஸ்ட் ஆஃபீஸர் வந்து வலை போட்டு தான் பிடிப்பாங்க. புலிகள் தினம், சரிங்களா? இது மட்டும் நான் வச்சுங்க, சரிங்களா? மருத்துவர்கள் உலக மக்களை கொரோனா வலையிலேருந்து காப்பாற்றுனாங்க, கல்வி வளர்ச்சி இல்லை. அதுமாதிரி சன்னுக்கு மட்டும் தான், சன்னுக்கு புலிக்கெலாம் வந்து கொரோனா வராது அப்படி கூட நான் வச்சுங்க. இது எல்லாமே கொரோனா வலை அப்படின்னு நான் வச்சுங்க. வலைனா ஜூலைன்னு அர்த்தம், சரிங்களா? இப்போ மருத்துவர் அப்படின்னா நான் நம்பர் 1 தான் அவங்களுக்கு கொடுப்பேன், நம்பர் 1. ஏன்னா கொரோனா டைமில் அவங்க தான் நமக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணாங்க. மருத்துவர்கள் எப்பவுமே நம்பர் 1 தான், அவங்க கடவுளுக்கு நிகராக கருதப்படுறாங்க அப்படின்னு நான் வச்சுக்கணும், சரிங்களா? நெக்ஸ்ட்டு உலக மக்கள் தொகை தினம். மக்கள் தொகை அப்படின்னாவே நம்ம ஏற்கனவே சொல்லிருக்கோம், இப்படி மக்கள் தொகை படம் வரைகிறப்ப இப்படி தான் மக்கள் வரைவோம், இப்படி தான் மக்கள் வரைவோம், இப்படி தான் ரெண்டு ஒரு கோடு போடுவோம், அப்புறம் அப்புறம் 2 கோடு போட்டு மக்கள் தொகை தினம் அப்படின்னு சொல்லிட்டு இப்படி தான் இவ்வளோ மக்கள் வாழ்ந்தாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்களா? அப்போ மக்கள் அப்படின்னாவே ஒன்று ஒன்று, ஓகேங்களா? ஒவ்வொரு நாளும் வந்து அதை ஷார்ட்கட் எப்படின்னா ஒவ்வொரு நாளும், ஒவ்வொரு நாளுனா ஒன்று ஒன்று அர்த்தம். ஒவ்வொரு நாளும் மக்கள் தொகை கூட்டிகிட்டு தான் போயிட்டுருக்கு. அந்த மக்கள் தொகை குறைக்கிறதுக்காக தான் அந்த கொரோனா வலை வந்துச்சு அப்படின்னு வச்சுக்கணும். கல்வி வளர்ச்சி தினம் அப்படின்னா 15, சரிங்களா? கல்வி வளர்ச்சி அப்படின்னாவே உனக்கு வந்து சுதந்திரமாக வந்து கல்வி கற்றுக்கிறதுக்கு உனக்கு வளர்ச்சி, சுதந்திரமாக நீ எப்போ கல்வி கற்றுக்கிறியோ அப்போ தான் உனக்கு வளர்ச்சி அதிகமாக இருக்கும். ஏன்னா திடீர்னு வந்து உங்கள் வீட்டில் வந்து அதை படி இதை படின்னு சொன்னாங்கன்னா கல்வி வளர்ச்சி அந்த இடத்துல வளர்ச்சி கம்மியாக தான் இருக்கும். நீ எப்போ சுதந்திரமாக படிக்கிறியோ, 15 தான் சுதந்திரம், எப்போ சுதந்திரமாக படிக்கிறியோ அப்போ தான் வந்து கல்வி வளர்ச்சி அதிகமாக இருக்கும். 18 அப்படின்னா நெல்சன் மண்டேலா. இப்போ நெல்சன் மண்டேலான்னு சொல்லிட்டு ஒரு சன் இருக்கான். அதை சன்னுனா சன்னுக்கு 18 வயசு. உன் பையனுக்கு எத்தனை வயசு? 18 வயசு, சரிங்களா? 18 பையனுக்கு 18 வயசு ஆகுதுங்க. இப்போ தாங்க 12th முடிச்சிருக்கேன், காலேஜ் போகிறேன் அப்படின்னு சொல்லுங்கள். பையனை பற்றி கேட்டாங்கன்னா புலிகள் அப்படின்னாவே 29. புலிகள் அப்படின்னாவே 29. இது Shortcut எப்படி நான் வச்சோம் அப்படி கேட்டால், இது நம்ம வீட்டில் வைக்கிற புளின்னு நான் வச்சுங்க. வீட்டில் ஒரு எப்படி சொல்கிறது, கால் கிலோ புளி வந்து 29 ரூபா அப்படின்னு நான் வச்சுங்க. கால் கிலோ புளி வந்து வீட்டில் 29 ரூபா அப்படின்னு நான் வச்சுங்க. அப்படின்னா நம்ம லாகூர் காங்கிரஸ் மாநாடு 1929 சரிங்களா, அப்போ நேரு வந்து சுதந்திரம் கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அப்போ லாகூர் காங்கிரஸ்னால் லாக்குன்னு அர்த்தம். லாகூர் காங்கிரஸ் லாக்கு, புளி என்ன பண்ணுவோம், லாக் போட்டு உள்ள ஒரு கூண்டுக்குள்ளே பூட்டு வைக்கணும் அப்படிங்கிற தான் பிளான் பண்ணுவாங்க. லாகூர்னா லாக்கு அப்படிமாரி லாக் பண்ணி வைங்க புலி அப்படிமாரி 29 தான், அதுவும் 1929 அப்படி கூட நான் வச்சலாம். நெக்ஸ்ட்டு ஆகஸ்ட் மாதம் பார்க்கலாம். ஆகஸ்ட் மாதம் பொறுத்த வரைக்கும் சரிங்களா, சர்வதேச நட்புறவு தினம். நட்புனாவே 3 அப்படின்னு நான் வச்சுக்கலாம். நட்புனாவே 3 எழுத்து, நட்புறவுனா ஆகஸ்ட் மாதம். ஆகஸ்ட் மாதம் Shortcut என்ன சார் நான் வச்சுக்குது அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, கஷ்டம் அப்படின்னு நான் வச்சுக்கலாம். கஷ்டம், கஷ்டம் Shortcut. இந்த கஷ்டன்னு இருக்கு இல்லையா, நம்ம கஷ்டம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கணும் சரிங்களா. கஷ்டம் அப்படிங்கிறது கஷ்டம் அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. கா இஸ் ட எம் கஷ்டம். எப்பப்பெல்லாம் நம்ம ரொம்ப கஷ்டப்படுவோம் அப்படின்னு மட்டும் நல்லா நல்லா ஞாபகம் வச்சுக்கணும் சரிங்களா. இப்போ உதாரணத்துக்கு ஃப்ரெண்டுக்கு வந்து சரிங்களா, ஒரு ஃப்ரெண்டு நாக சாகினா நாக பாம்பு வந்து நட்பு என் ஃப்ரெண்டு கடிச்சிச்சு, அப்போ நம்ம ரொம்ப கஷ்டப்படுவோம் சரிங்களா. நம்ம வீட்டை விட்டு வெளியே போகிறப்ப ரொம்ப கஷ்டப்படுவோம் சரிங்களா. இப்போ உதாரணத்துக்கு விக்ரம் படம் ஓடிட்டுருக்கு, அந்த படத்தை பார்க்க முடியல, ரொம்ப கஷ்டப்படுவோம். அது மாதிரி யானைகள் வந்து சுட்டு கொன்னுட்டாங்க, ஒரு டிவியில் போட்டு காமிச்சாங்க, அதை பார்க்குறப்ப எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அது மாதிரி சுதந்திரம் அடையிறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு தான் நம்ம சுதந்திரம் வாங்கி கொடுத்தாங்க ஆகஸ்ட் 5. அதுக்கப்புறம் நம்ம ஒரு இடத்துக்கு விளையாட போகணும்னு நினைக்கிறப்ப உதாரணத்துக்கு நம்ம கபடி, அந்த கில்லி படத்தில் எப்படி விஜய் வந்து கபடி விளையாட போக முடியாமல் வீட்டில் வந்து குடி போகிறதுக்கு மந்திரம் சொல்லிட்டு இருப்பார் அப்படிமாரி தான் ஒரு விளையாட ஒரு இடத்துக்கு போக முடியல அப்படின்னா ரொம்ப கஷ்டப்படுவோம் அப்படிமாரி. ஆகஸ்ட் அப்படின்னா கஷ்டம், ஆகஸ்ட் அப்படின்னா கஷ்டப்படுவோம் அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க சரிங்களா. ஃப்ரெண்டுக்கு நாகப்பாம்பு கடிச்சா கஷ்டப்படுவோம், ஹீரோ சான்ஸ் கிடைக்கல அப்படின்னா கஷ்டப்படுவோம், வீட்டை விட்டு வெளியேறினா ரொம்ப கஷ்டப்படுவோம் சரிங்களா. விக்ரம் படம் பார்க்கலன்னா ரொம்ப கஷ்டப்படுவோம், யானை வந்து சுட்டுட்டாங்க ரொம்ப கஷ்டப்படுறோம். சர்வதேச இளைஞர்களே கஷ்டப்பட்டு தான் இருக்காங்க. சுதந்திரம் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டப்பட்டாங்க நம்ம முன்னோர்கள். விளையாட போக முடியலன்னா ரொம்ப கஷ்டப்படுவோம், ஒரு கிரிக்கெட்டோ இல்லை ஒரு கபடியோ விளையாட போக முடியலன்னா சொல்கிறீங்களா. அப்போ கஷ்டம்னா எப்பப்போ படுவோம் ஆகஸ்ட் மாதம்னு தெரிஞ்சுக்கிச்சிங்களா. இப்போ பாருங்கள், நட்புறவுனா நட்புனா 3 எழுத்து 3 ஹீரோ சரிங்களா. 6 படத்தில் ஹீரோ யாருன்னு நீங்களே சொல்லுங்கள். 6 படத்தில் ஹீரோ யாருங்க? 6 படத்தில் ஹீரோ யாருன்னா ஹிரோஷிமா தினம் சூர்யான்னு நீங்களே சொல்லணும் சரிங்களா. நெக்ஸ்ட்டு நாகப்பாம்பு. இப்போ நாகப்பாம்பு அப்படின்னாவே நம்ம என்ன சொல்லுவாங்க, அஞ்சு தலை நாகம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா. நாகப்பாம்பு அப்படின்னாவே இல்லை நாகப்பாம்புனா நயன் அப்படின்னு நான் வச்சுங்க, நயன்தாரா நாயன் நாகப்பாம்பு சரிங்களா. நாகப்பாம்பாக கூட அந்த உருவெடுத்து அந்த எதிரி வந்து வேட்டையாடுவா நயன்தாரா அப்படின்னு நான் வச்சுக்கணும், நயன்தாரா சரிங்களா. இப்போ நம்ம மூக்குத்தி அம்மன் ஒரு படம் வந்துச்சுங்களா, அதை வச்சு கூட சொல்லலாம் சரிங்களா. நாகப்பாம்புனாவே நயன்தாரா. அதுமாதிரி வந்து வெளியே போகிறப்பையும் சரிங்களா, மேக்ஸிமம் அந்த திருநங்கைகள் என்ன பண்ணுவாங்க, வீட்டை விட்டு வெளியே அனுப்பிச்சிருவாங்க. அந்த காஞ்சனா படத்தில் பார்த்துருப்பீங்க சரிங்களா. அவங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும், வீட்டை விட்டு திருநங்கைகளை வெளியே அனுப்பிச்சிருவாங்க, ரொம்ப கஷ்டமாக இருக்கும். நாகப்பாம்பு வந்து நயன்தாரா வேஷம் போட்டு அடுத்தவங்களை கொல்லுவாங்க, அது ரொம்ப பார்க்கறது கஷ்டமாக இருக்கும் அப்படின்னு நான் வச்சுங்க. வெள்ளையனே வெளியேறு, வீட்டை விட்டு வெளியேற்றுறது யார்? ஆகஸ்ட் 9 திருநங்கைகளை வீட்டை விட்டு வெளியேற்றுறாங்க. லாரன்ஸ் படம் பார்த்துருப்பீங்க.
காஞ்சனா 2 அப்படி மாதிரி. அதுக்கப்புறம் விக்ரம் சாராபாய். விக்ரம் அப்படிங்கிறது 12 மாதமும் அவருடைய உடம்பு ரொம்ப வருத்தி, வருஷத்துக்கு 12 மாதம்னா 12 மாதமும் தன்னுடைய உடம்பு வருத்தி ரொம்ப நடிப்பார். அந்த ஐ படம் நீங்கள் பார்த்தா உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். அது விக்ரம் சாராபாய் ஜெயந்தி நிறுவனம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி 12 அப்படின்னாவே அது மாதிரி யானைகளும் அப்படி தான். யானைகள் 12 அப்படின்னா விக்ரம் பிரபு என்ன பண்ணியிருப்பார், விக்ரம் பிரபுன்னு சொல்லிட்டு பிரபுவோட பையன் கும்கி படம் பார்த்துருப்பீங்க, விக்ரம் பிரபு. அந்த விக்ரம் பிரபு அப்படின்னு சொல்லிட்டு அந்த யானை வச்சு பண்ணியிருப்பார். அந்த படம் நடிச்சிருப்பார், கும்கி படம். அந்த படம் அப்படிங்கிறது கரெக்டாக அந்த ஷூட்டிங் வந்து கரெக்டாக ஒரு வருஷம் நடந்துச்சுங்க. ஒரு வருஷம் நடந்துச்சு. ஒரு வருஷத்துக்கு 12 மாதம் அப்படின்னு வச்சுங்க. ஒரு வருஷத்துக்கு 12 மாதம் யானை வச்சு அந்த விக்ரம் பிரபு நடிச்சிருந்தாங்க. அதில் வந்து இளைஞர்கள் வந்து நிறைய பேர் அதுக்கு சப்போர்ட் கிடச்சி, அந்த படத்துக்கு இளைஞர்களுடைய சப்போர்ட் நல்லா கிடச்சுன்னு வச்சுங்க. இந்த 12 12 12 நல்லா வச்சுக்கணும். இப்போ தேசிய இளைஞர்கள் தினம் அப்படின்னா நம்ம என்ன பார்த்தோம், நம்ம 12 பார்த்துருப்போம். அங்கே ஒரு 12 பார்த்துருப்போம். இது சர்வதேச இளைஞர்கள் தினம், சரிங்களா? ஜனவரி 12னா தேசிய இளைஞர்கள் பார்த்தோம், சர்வதேச இளைஞர் தினம் இது, சரிங்களா? நெக்ஸ்ட் ஆகஸ்ட் 5னா சுதந்திரம் கிடச்சி, அது எல்லாத்துக்குமே தெரியும். தேசிய விளையாட்டுகள் தினம். விளையாட்டுகள் தினம்னாவே இப்போ 29. இப்போ நம்ம ஜூலை 29னா என்ன பார்த்தோம்? ஜூலை 29 அப்படின்னா நம்ம என்ன பார்த்தோம்? சர்வதேச புலிகள் தினம் சொல்லியிருப்பேன். புலியை வந்து லாக் பண்ண, லாகூர் காங்கிரஸ் மாநாடும் புலி அது எல்லாம் ஒன்றும் பார்த்தோம். அதேமாதிரி ஆகஸ்ட் 29னா ரொம்ப கஷ்டம். எப்போ கஷ்டப்படுவோம்? சுதந்திரம் அடைத்து ரொம்ப கஷ்டப்படுவோம். அதேமாதிரி விளையாட நமக்கு விடலை அப்படின்னா ரொம்ப கஷ்டப்படுவோம். ஏன்னா டைமிங், விளையாட்டு டைமிங் என்ன அப்படின்னு கேட்டால் வச்சுக்கலாம். இப்போ நமக்கு டைமிங்கே 2 to 9 அப்படின்னு கூட நான் வச்சுங்க. 2 to 9, பகலில் 2 மணிலேருந்து நைட்டு 9 மணி வரையும் அந்த மேட்ச் ஒன்று இருக்குது, கபடி மேட்ச் இருக்குது, இல்லை விளையாடுறது நம்ம போகிறோம் அப்படின்னு நான் வச்சுங்க, சரிங்களா? தேசிய விளையாட்டு தினம் 29, தேசிய விளையாட்டு தினம் 29 அப்படின்னு நான் வச்சுக்கணும். 2 to 9 விளையாட்டு டைமு. அந்த டைமில் என்னால் போக முடியல, மேட்ச்சுக்கு என்னால் போக முடியல. 2 to night 9 மணி வரையும் கபடி மேட்ச் இருக்குது, அது விளையாட போக முடியல நினச்சி. இந்திய ஹாக்கி வீரரான தயான் சந்த் பிறந்த நாள் தான் இந்த 29, சரிங்களா? நெக்ஸ்ட்டு செப்டம்பர் மாதம். செப்டம்பர் மாதம் நிறையாவே இருக்கும். அதில் எப்படி ஷார்ட்கட் ஞாபகம் வச்சுக்கணும் அப்படி கேட்டிங்கன்னா, இது ஃபுல்லாக செப்டம்பர் மாதம் தான். இதுக்கான ஷார்ட்கட் அப்படின்னா சாப்பிட்டியா அப்படின்னு நான் வச்சுங்க. செப்டம்பர் இந்த வருஷத்துக்கு படிச்சிருங்க, சாப்பிட்டியா அப்படிங்கிற மாதிரி கேட்குற மாதிரி நான் வச்சுக்கணும். எப்போ எப்போலாம் வந்து சாப்பாடு நம்ம எடுத்துகிட்டு போய் யாருக்கு யாருக்கெல்லாம் கொடுப்போம், சரிங்களா, அப்படின்னு நான் வச்சுக்கலாம். சாப்பிட்டியா அப்படிங்கிறத செப்டம்பர் மாதத்துக்கான ஷார்ட்கட்டு, சரிங்களா? இப்போ பாருங்களேன், இப்போ ஆசிரியருக்கு நம்ம என்ன பண்ணுவோம்? சாப்பாடு, சத்தான சாப்பாடு நம்ம சாப்பிட்ணும். நம்ம ஸ்கூல் படிக்கிறப்போ ஆசிரியர்களுக்கு சாப்பாடு எடுத்துகிட்டு போய் கொடுப்போம், சரிங்களா? நெக்ஸ்ட்டு இந்த செப்டம்பர் மாதம் எது எதெல்லாம் வரும்னு தான் சொல்லிட்டு இருக்கேன், சரிங்களா? இப்போ சாப்பாடு ஆசிரியருக்கு எடுத்துகிட்டு போவோம். சர்வதேச எழுத்தறிவு தினம் நம்ம எழுதிட்டு இருப்போம், சரிங்களா? உடனே என்ன சொல்லுவாங்க, நீ சாப்பிட்டு எழுத வேண்டியதானே வீட்டில் சொல்லுவாங்க. அதான் எழுத்தறிவு தினம். கல்வி தினம், சில எப்பவுமே எஜுகேஷனில் சாப்பாடு வந்து கவர்மெண்ட்டே கொடுக்குறாங்க. கல்வி வளர்ச்சி வேறு, கல்வி தினம் வேறு. தேசிய கல்வி தினம். கல்வி வளர்ச்சினா அது ஜூலை 15, அது தனி. தேசிய அளவில் இந்தியா ஃபுல்லாகவே தேசியனா இந்தியா ஃபுல்லாகவே கல்வி வந்து ஒவ்வொரு ஊருக்கும் கொடுக்குறாங்க. அதை ஒவ்வொன்றும் அப்படின்னு கூட நான் வச்சுக்கலாம். ஜஸ்ட் சாப்பாடு அப்படின்னா சாப்பாடு வந்து உதாரணத்துக்கு ஒரு ஹிந்தி ஒரு நபர் வந்து முதலுதவி, ஹிந்தி பேசுகிற நபர் வந்து முதலுதவி செஞ்சு ஒருத்தர் சாப்பாடு வாங்கி தராரு அப்படின்னா ரொம்ப பெருமையான விஷயம் அப்படின்னு நான் வச்சுங்க. குடியரசு தினம் சரிங்களா. அதுமாதிரி வந்து நம்ம வந்து குடிச்சிட்டு வந்து சாப்பிடக்கூடாது, வந்து இந்த மாதிரி குடிச்சிட்டு வந்து சாப்பிடக்கூடாது, நீங்கள் அப்படியே வந்து சாப்பிடணும் அப்படி மாதிரி குடியரசு தினம் கூட செப்டம்பர் 15 நான் வச்சு. சர்வதேசனா உலக லெவலில் குடியரசு தினம் வந்து சரிங்களா, குடிச்சிட்டு வந்து சாப்பிடாதீங்க, உடம்புக்கு நான் கெட்டு போயிடும், உடம்பு கெடுதும் அப்படின்னு சொல்கிற மாதிரி நான் வச்சுங்க. பொறியாளர்கள் தினம்னாலும் அவங்களும் என்ன பண்ணுவாங்க, இன்ஜினியர் அர்த்தம். இன்ஜினியரிங் எல்லாமே என்ன பண்ணுவாங்க, அவங்க இன்ஜினியரிங் எல்லாமே மேக்ஸிமம் இப்போ ஒரு பில்டிங் வேலை பார்க்குறாங்கன்னா அந்த இன்ஜினியரிங் வந்து சாப்பாடு கரெக்டாக வாங்கி கொடுப்பாங்க அந்த வேலை செய்கிற ஆளுங்களுக்கு அப்படின்னு நான் வச்சுங்க. அதுமாதிரி சப்போஸ் அந்த ஓஸில் வந்து சாப்பிட்றதுல யார் வந்து கெட்டிக்காரர் அப்படி மாதிரி நம்ம சூரி படம் பார்த்துருப்போம். சூரி வந்து அது வந்து புரோட்டா வந்து ஓஸ்லேயே சாப்பிடுவார், அதான் ஓசோன் தினம் அப்படின்னு நான் வச்சுங்க. இந்த ஓசோனை பாதுகாக்கணும் சரிங்களா. அது சர்வதேச அமைதி தினம் சரிங்களா. மேக்ஸிமம் நம்ம வீட்டில் அமைதியாக இருந்து சண்டை போட்டுட்டோம் அப்படின்னா நம்ம அமைதியாக இருப்போம், சாப்பிடவே மாட்டோம் அப்படின்னு நான் வச்சுங்க. வீட்டில் சண்டை போட்டால் தான் அமைதி, ஒருத்தர் ஒருத்தங்க அமைதியாக இருப்போம், பேச மாட்டோம், சாப்பிட மாட்டோம் அப்படின்னு நான் வச்சுங்க. இது அமைதி தினம் செப்டம்பர் தான் வரும். அதே சம இரவு சம பகல் அப்படின்னாவே இப்போ சம இரவு சம பகல் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கீங்க இல்லையா. சாப்பாடை வந்து சம இரவாக சம பகல் டைமில், பகல் டைமில் இருந்தாலும் இரவு டைமாக இருந்தாலும் சாப்பாடு சம நேரத்துக்கு கரெக்டாக எடுத்துக்கணும் அப்படின்னு வச்சுங்க. இரவு பகலும் சமமாக சாப்பாடு எடுத்துக்கணும் அப்படின்னு நான் வச்சுங்க. 23 அதாவது நம்பர்ஸ் எல்லாமே அப்புறம் ஷார்ட்கட் சொல்கிறேன். நெக்ஸ்ட்டு காது கேளாதர். மேக்ஸிமம் சாப்பிடலன்னா என் காதை அடிச்சிச்சுப்பா அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா. சாப்பிடலன்னா என் காதை அடிச்சு போயிடுச்சு, எனக்கு பசி எடுத்துக்கிச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி காது கேளாத தினம். சுற்றுலா தினம். இப்போ மேக்ஸிமம் சாப்பாடு அந்த பாத்திரத்தெல்லாம் எடுத்து அங்கே ஃபுட்டு சாப்பிட்றதுக்கு எல்லாம் பொருள் எடுத்து பஸ்ஸுக்கு பின்னாடி போட்டு டூரிஸ்ட் சுற்றுலா போவாங்க, அங்கேயே போய் சமைச்சு சாப்பிடுவாங்க, அது நல்லாயிருக்கும். அப்போ சாப்பாடு சுற்றுலா போகிறப்ப சாப்பாடுனா சாப்பிட்டேன்னு கேட்டால் செப்டம்பர். இதய தினம். இதய தினம் அப்படின்னா ஹார்ட் அப்படின்னா மேக்ஸிமம் வந்து நம்ம எப்படி சொல்கிறது, நம்ம சரியாக சாப்பிடலை அப்படின்னா இதய துடிப்பு சரியாக இருக்காது அப்படின்னு நான் வச்சுங்க. இதய துடிப்பு லேட்டாக துடிக்கும். சரியாக சாப்பாடு கொடுத்து உணவு கரெக்டாக கொடுத்து சக்தியை கொடுத்து ஆற்றல் கொடுத்தா தான் இதயம் கரெக்டாக துடிக்கும் நான் வச்சுங்க. நெக்ஸ்ட்டு கடல்சார் தினம். கடல்சார்னா கடல் ஓரமாக தங்கிறவங்களுக்கு என்ன சாப்பாடாக இருக்கும் அப்படின்னு கேட்டால் சரிங்களா, 3 வேளையும் மீனாக தான் இருக்கும். அதான் 3 0 அப்படிமாரி தான். 3 வேளையும் மீனாக தான் இருக்கும். அதான் 3 30 அப்படிமாரி சரிங்களா. இப்போ பார்க்கலாம். இப்போ சாப்பிட்டது எது எதெல்லாம் சாப்பிட்டதுன்னு ஆசிரியர் எழுத்தறிவு, யார் யார் சாப்பாடு எழுத்து போனால் இப்போ பொறியாளர் ஓசோனு அமைதியாக இருக்கப்போ சாப்பிட மாட்டாங்க, பகலில் கரெக்டாக சாப்பிடணும், காது கேட்கலாம் காது அடிச்சிடும் சாப்பிடலைன்னா, சுற்றுலா போகிறப்ப சாப்பாடு, இதயம் கடல் சார், இது எல்லாமே செப்டம்பர் அப்படிங்கிறதுக்காக தான் இவ்வளோ சொல்லிட்டு இருந்தேன் புரியுதுங்களா. இப்போ அக்யூரேட்டாக நம்பர் சொல்கிறேன். செப்டம்பர் மாதம், இது எல்லாமே செப்டம்பர் மாதம் தான் வரும். இப்போ முதல் சரிங்களா, மொத மொத கரெக்டாக சாப்பிட்டீங்கன்னா உனக்கு சத்தாக இருப்ப, உன் உடம்பு எப்படி இருக்கும், சத்தோட ரொம்ப ஹெல்த்தாக இருக்கும் அப்படிங்கிறது தான். முதல் வாரமே என்னது சத்துணவு வாரம். சாப்பிட்டியா அப்படின்னு கேட்டாவே சத்தான உணவு சாப்பிட்டியா மொதல் வாரத்தில் அப்படிங்கிறது தான். 5 அப்படின்னாவே செப்டம்பர் 5னாவே ஆசிரியர் தினம், அது எல்லாத்துக்குமே தெரியும். செப்டம்பர் 5 ஆசிரியர் தினம், ராதாகிருஷ்ணன் பிறந்த நாள். நம்ம டீச்சருக்கு சாப்பாடு வாங்கிட்டு போய் கொடுப்போம். ராதாகிருஷ்ணன் வந்து அந்த டீச்சருக்கு சாப்பாடு வாங்கிட்டு போய் கொடுக்குறான் வாரத்துக்கு 5 நாளுமே அப்படின்னு நான் வச்சுங்க.
நெக்ஸ்ட்டு செப்டம்பர் 8, 8னா எழுத்தறிவு தினம். நம்ம சொல்லுவோம் எட்டாத எழுத்தறிவு Shortcut எப்படி படிங்க, எட்டாத எழுத்தறிவு. சரிங்களா? சில பேர் எட்டாவது எழுத்தறிவுனா என்னப்பா கண் எட்டுன்னா அப்போ கண் தானம் செய்யணும், கண் தான தினமும் 8 தான் சொல்கிறாங்க. சரிங்களா? அது ஒரு எட்டாவது விஷயம், கண்ணு தானம் பண்ணுறது எட்டாவது விஷயம், யாருமே செய்யாத விஷயம் அப்படின்னு வச்சுங்க. அப்புறம் 8னா எட்டாத எழுத்தறிவு, எட்டாத எழுத்தறிவை நீ படிக்கணும், கண் உன் கைக்கு எட்டணும் அப்படிங்கிறது தான். கல்வி, தேசிய கல்வி தினம்னா இந்திய அளவில் கல்வி தினம், ஒவ்வொருத்தருக்கும் கல்வி கொடுக்கணும்னு நான் வச்சுங்க. தேசிய கல்வி தினம்னா ஒவ்வொருத்தருக்கும் கல்வி கொடுக்கணும். சரிங்களா? அதுமாதிரி நம்ம மக்கள் தொகை தினம்னா நம்ம எப்படி ஜூலை 11 பார்த்தோம், ஒவ்வொரு நாளும் மக்கள் தொகை அதிகரிச்சுட்டே போகுது அப்படி மாதிரி தேசிய கல்வி தினம் 11 ஒவ்வொரு நாளும். சரிங்களா? ஒவ்வொருத்தருக்கும் தேசிய அளவில் கல்வி கொடுக்குறது அப்படிங்கிறத மோடியோட திட்டம். ப்ளஸ் சாப்பாடும் கொடுக்குறது செப்டம்பர். அதுமாதிரி இப்போ ஒரு ஹிந்தி பேசுகிறவன் ஒருத்தன் முதலுதவி கொடுத்து சாப்பாடு வாங்கி கொடுத்தா உண்மையிலுமே நீ அவன் என்ன பண்ணுவான், லவ் பண்ணுவான். ஏன்னா எனக்காக வந்து அவன் வந்து ஒரு ஹிந்தி தான் மொழியே தெரியாது, இருந்தாலும் எனக்கு முதலுதவி கொடுத்து சாப்பாடு வாங்கி கொடுக்குறான் அப்படின்னா அவன் மேலே லவ் வருது, ஒரு பாசம் வருது அப்படின்னு நான் வச்சுங்க. 14 நாள் லவ். 15 அப்படின்னா குடியரசு தினம். சரி, இப்போ குடிகாரங்க எல்லாமே மேக்ஸிமம் வந்து இந்த 15 அப்படின்னு இல்லையா, சரிங்களா? குடியரசு அப்படின்னா அந்த இன்ஜினியரிங் எல்லாமே என்ன பண்ணுறாங்க, சரிங்களா? மேக்ஸிமம் எப்படி நான் வச்சலாம், இன்ஜினியரிங் வந்து குடியரசுகள் 15 15 இருக்கா, சரிங்களா? இப்போ நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், இன்ஜினியரிங் அப்படின்னாவே சாப்பாடு வாங்கி கொடுப்பான்னு சொல்லியிருக்கேன். அது சுதந்திரமாக வந்து இருப்பாங்க. இன்ஜினியரிங் வந்து சுதந்திரமாக தனியாக வேலை செஞ்சால் ரொம்ப சுதந்திரமாக இருப்பாங்க. இன்ஜினியரிங்கை பொறுத்த வரைக்கும் கண்ட்ரோல் யாரும் வைக்க முடியாது. அப்படின்னா சுதந்திரம்னா 15. அவங்க வந்து ஒரு குடிசையில் தங்கி இருக்கவங்களை வச்சு வேலை வாங்கிட்டு இருப்பாங்க, ஒரு பெரிய பில்டிங் கட்டிட்டு இருப்பாங்க. இன்ஜினியரிங் எல்லாமே சுதந்திரமாக வேலை பார்ப்பாங்க, தனியாக ப்ராஜெக்ட் எடுத்து பார்ப்பாங்க. அது குடிசையில் தங்கியிருப்பாங்க, அவங்க கூடி மாறி மாறி தங்கியிருப்பாங்க. அதுமாதிரி நான் வச்சு அவங்களுக்கு சாப்பாடு வாங்கி தராங்க இன்ஜினியர். ஓசோன் தினம் அப்படின்னாவே 16. ஓசோன் தினம்னா என்னது? 16. Shortcut எப்படி நான் வச்சேன் அப்படின்னா, ஓசோன் அப்படின்னா இப்போ 16 வயசானாவே ஓஸ்லேயே சாப்பாடு போடுவாங்க அப்படி கூட நான் வச்சுங்க. சரி, 16 வயசானாவே மேக்ஸிமம் வீட்டில் ஃபங்க்ஷன் நடக்கும், ஓஸ்லேயே சாப்பாடு வந்து எல்லோரும் வந்து சாப்பிட்டு போகலாம் அப்படிங்கிற மாதிரி நான் வச்சுங்க. இல்லை 16 வயதுல படத்தில், சரிங்களா, அவன் என்ன பண்ணுவான் அப்படின்னா, கமல் வந்து தன்னுடைய அந்த ஹீரோயினுக்கு வந்து ஓசிலே சாப்பாடு நிறைய வாங்கிட்டு வந்து கொடுப்பாரு அப்படின்னு நான் வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் வந்து உலக சர்வதேச அமைதி தினம். அமைதி தினம்னா வீட்டில் அமைதியாக இருக்கணும்னா ரெண்டு பேர்த்தில் யாராவது ஒருத்தவங்களாச்சும் அமைதியாக இருந்தால் அந்த வீடு அமைதியாக இருக்கும். இப்போ அமைதியாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா ரெண்டு பேருமே பேசக்கூடாது, ஒருத்தவங்க அமைதியாக இருந்தால் கூட அந்த வீடு அமைதியாக இருக்கும். சர்வதேச அமைதி தினம், ரெண்டு பேர்த்தில் ஒருத்தவங்க அமைதியாக இருங்க தயவுசெய்து அப்படி மாதிரி தான். 2 3 அப்படின்னா இரவு சம பகல். இப்போ இரவு சம பகல் நேரம் அப்படின்னு சொல்லிட்டு 23 சொல்கிறோம். 23. இப்போ இரவு எப்போ ஆரம்பிக்கும், பகல் எப்போ ஆரம்பிக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா கரெக்டாக அந்த இரவும் பகலும் அந்த முடியிற டைம் எப்போனா கரெக்டாக 5 மணி. அது 2 3 5 மணி நான் வச்சுங்க. இரவு பகலும் எப்போ மறையும் 5 மணி நான் வச்சுங்க. கரெக்டாக 2 3 5 அப்படி இல்லைங்களா? இரவும் பகலும் சமமாக சாப்பிட்ணும் அப்படின்னா, இரவும் பகலும் சமமாக சாப்பிட்ணும் அப்படின்னா ரெண்டு வேளையில் மொத்தம் 3 வேளையில் அந்த 2 வேளை கரெக்டாக சாப்பிட்ணும் அப்படி மாரி கூட நான் வச்சுக்கலாம். இரவும் பகல் சம நேரம் கொண்ட நாள் 23 செப்டம்பர் 23. ஆமாம், சமமாக இருக்கும். அப்படின்னா 5 மணிக்கு தான் கரெக்டாக சமமான நேரம். அதுக்கு மேலே பகலும் இருக்காது இரவும் இருக்காது, ரெண்டு நேரம் ரெண்டுத்துக்கும் நடுவில் அந்த சாயங்காலம் அப்படின்னு சொல்லுவாங்களே 5 மணிக்கு, அந்த மாதிரி நான் வச்சுங்க. நெக்ஸ்ட்டு காது காலோர் தினம். இப்போ 24 ஹவர்ஸ் அவங்க காதில் வந்து பேசினாலும் காது கேட்காது. ஏன்னா அவருக்கு தான் ஆல்ரெடி காது கேட்காது இல்லையா? 24 ஹவர்ஸ் பேசுறது வேஸ்ட்டு. இப்போ ஒரு மீட்டிங் இருக்குது, 10 பேருக்கு காது கேட்காத வச்சு மீட்டிங் பேசினா 24 ஹவர்ஸ் பேசினாலும் வேஸ்ட்டு தான் அப்படிங்கிறது தான். ஆனால் அவங்களுக்கு பிறவிலே காது கேட்காது அப்படிங்கிற நான் வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு உலக சுற்றுலா தினம் அப்படின்னாவே, சுற்றுலா அப்படின்னாவே நம்ம 2 பேர் போகிறோம். எத்தனை நாள்? ஒரு வாரம். நம்ம 2 பேரும் ஒரு வாரம் டூர் போகிறோம், சுற்றுலா போகிறோம், ஓகே ஜாலி தானே அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் நம்ம சொல்கிற மாதிரி அவ்வளோதான், சிம்பிள் சரிங்களா? நம்ம 2 பேர் மட்டும் ஒரு வாரம் டூர் போகிறோம் அப்படிமாரி நம்ம மாப்பிள்ளை படத்தில் கூட நம்ம தனுஷ் வந்து நான் ஹீரோயின் அழைச்சிட்டு போவார் சுற்றுலா, அவங்க 2 பேரும் ஒரு வாரம் டூருன்னு சொல்லிட்டு போவாங்க. அந்த மாதிரி நான் வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் இதய தினம். இதய தினம் அப்படின்னாவே இதயம்னாவே 29, இதயம் 29 அப்படிமாரி. இதயம் இப்போ இதயம் நல்லெண்ணெய் கேள்விப்பட்டீங்களா? இதயம் நல்லெண்ணெய் அப்படின்னாவே சரிங்களா 1/4 லிட்டர் 29 ரூபா நான் வச்சுங்க. நம்ம ஏற்கனவே புளி 1 கிலோ 29 ரூபா சொல்லியிருக்கேன், அந்த ஜூலை புளி அப்படின்னு சொல்லிட்டு கிலோ 29. அதுமாதிரி இதயம் நல்லெண்ணெய் 29 அப்படின்னு வச்சுக்கலாம். இல்லை சரியாக சாப்பிடணுன்னா இதே வந்து ஒரு 29 டைம் தான் துடிக்கும், ஒரு டைம் துடிக்காது, 30க்கு ஒன்று துடிக்காது அப்படின்னு நான் வச்சுங்க. இதயம் 29 டைம் தான் துடிக்கும் சரியாக சாப்பிடலன்னா. அதான் செப்டம்பர். கடல் சார்ந்ததுன்னா கடல் அப்படின்னாவே அந்த மாதிரி நான் வச்சுக்கணும். கடலில் அப்படி மீனுனாவே 30 ரூபா ஒரு பீஸ், 30 ரூபா வறுவல் பீஸ் மீன் 30 ரூபா அப்படின்னு வச்சுங்க. இல்லை கடல்னாவே ஏற்கனவே என்ன சொல்லியிருக்கேன், கடலில் சாப்பாடு எப்பவுமே எப்படி மீனாக தான் இருக்கும். மீன் அதான் 3 0 மீன் 3 நான் வச்சுக்கணும். மீன் 3 கடலில் வாழ்ந்தவங்களுக்கு என்ன சாப்பாடாக இருக்கும்? செப்டம்பர்னா சாப்பாடு தானே, மீன் 3 0 அப்படி மாதிரி தான் சில எல்லாம். அதான் 3 வேளையும் 3 வேளையும் என்னது அந்த 3 வேளையும் அந்த சாப்பாடு தான் அப்படி மாதிரி தான் சரிங்களா. 3 வேளையுமே கடலில் மீன் தான். 30 செப்டம்பர் 30 சரிங்களா. இப்போ ஈஸியாக தான் இருக்கும் உங்களுக்கு, ரொம்ப ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். பாருங்களேன். இப்போ நான் ஈஸியாக சொல்கிறேன் பாருங்க. கடலில் 3 வேளையுமே என்னது மீன் தான் சரிங்களா. இதை எத்தனை நாள் துடிக்கும்? 29 முறை துடிக்கும். சுற்றுலாக்கு எத்தனை பேர் போகிறீங்க? 2 வாரம் 7 நாளில் போகிறீங்க. காது கேட்காது, 24 வருஷம் கற்றுனாலும் காது கேட்காது. 20 சம பகல்னா கரெக்டாக 2 3 5 மணிக்கெல்லாம் கரெக்டாக அந்த சம பகல் நேரம் வந்துடும். அமைதினா 2 பேர்த்தில் ஒருத்தவங்க வச்சு அமைதியாக இருங்க சரிங்களா. ஓசன் தினம். ஓசனா ஓசலில் சாப்பிட்றது எப்போ அப்படின்னா 16 வயசில் ஓசலில் சாப்பாடு போடுவாங்க. பொறியாளர்கள்னால் என்ன பண்ணுவாங்கன்னா சுதந்திரமாக 5. அதுமாதிரி சர்வதேச குடியரசுலாம் 5. ஹிந்தினா ஒருத்தன் ஹிந்திக்காரன் லவ் உனக்கு முதலீடு பண்ணுறான், அவன் மேலே லவ் வந்துருச்சு 14 சொல்கிறீங்களா. அதுமாதிரி கல்வி தினம் இப்போ ஈஸியாக சொல்கிறேன் பாருங்கள். கல்வி அப்படின்னாவே நம்ம ஒவ்வொருத்தருக்கும் கல்வி வேணும் அப்படி மாதிரி தான் 11 செப்டம்பர் 11. எழுத்தறிவு தினம். எழுத்தறிவு சாப்பிட்டு வந்து எழுது அப்படின்னு சொல்லுவாங்க. எழுத்தறிவு அப்படின்னாவே 8வது எழுத்தறிவு. ஆசிரியர் தினம் 5. சத்துணவு தினம் முதல் வாரம். இதெல்லாமே செப்டம்பர் முடிஞ்சுங்களா. அதுக்கப்புறம் பாருங்கள் Shortcut சொல்கிற பாருங்க. நெக்ஸ்ட்டு தேசிய நம்ம இப்போ அடுத்து வந்து ஆகஸ்ட் மாதம் பார்ப்போம். ஆகஸ்ட் மாதம்னா இது ஃபுல்லாகவே ஆகஸ்ட் மாதம் தான். ஆகஸ்ட் மாதம் தேசிய விளையாட்டு தினம். விளையாட்டுனாவே நம்ம என்ன போகிறோம், விளையாட்டு அப்படின்னாவே 29. சரிங்களா? அந்த நம்ம எப்படி நம்ம புலி எப்படி 29 அங்கே பார்த்தோமோ அதுமாரி 2 to 9 விளையாட நம்ம போகிறோம். சுதந்திர தினம் அப்படின்னா தெரியும் ஆகஸ்ட் 5. யானைகள் தினம், யானைகள்னாவே ஒரு வருஷம் அந்த ஷூட்டிங்கு விக்ரம் பிரபு நடிச்சிருந்தார், அது 22 தான். வெள்ளையனே வெளியேறு, திருநங்கைகள் தான் வெளியேற்றுறாங்க. நாகப்பாம்பு கடிச்சிச்சுன்னா ஹீரோவை நாகப்பாம்பு கடிச்சிச்சு அப்படிங்கிறது தான். நாகப்பாம்பு அப்படின்னாவே நயன்தாரா. சரிங்களா? ஹீரோவாகணும் அப்படிங்கிறது ஒரு எட்டாத ஒரு எப்படி சொல்கிறது, ஹீரோ யார் 6 படத்தில் யார் ஹீரோ அப்படின்னு சொன்னால் 6 படத்தில் யார் ஹீரோனா சூர்யா. சில புலிகள் அப்படின்னா என்ன சொன்னால் புலி 1 கிலோ 29 ரூபா. ஜூலை மாதம் இப்போ ஸ்டார்ட் ஆகுது. அது நட்புறவுனா நட்புனா 3 எழுத்து, ஆகஸ்ட் 3. சரிங்களா? ஏன்னா கஷ்டமாக இருக்கும், நட்பு நம்மளை பிரிஞ்சு போனால் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஆகஸ்ட்டு. இப்போ இது எல்லாமே ஜூலை மாதம். ஜூலைனா அந்த மருத்துவரில் வந்து அந்த கொரோனா அந்த ஜூலை அந்த வலையிலேருந்து நம்மளை காப்பாற்றின மருத்துவர்னா நம்பர் 1, உலக மக்கள் தொகைனா 11. கல்வி வளர்ச்சினா ஒவ்வொரு நாளும் கல்வி வளர்ச்சி இருக்கணும். சாரி, கல்வி வளர்ச்சினா சுதந்திரமாக இருக்கணும். கல்வி வளர்ச்சி அப்படிங்கிறது நீ சுதந்திரமாக வாழ்ந்தால் நீ கல்வியில் வந்து ரொம்ப வளர்ச்சி அதிகமாக இருக்கும். நெல்சன் மண்டேலா, நெல்சன் மண்டேலா பையனுக்கு 18 வயசு, புலிகள்னால் 29. சரிங்களா? இப்போ ஓரளவு இப்போ எல்லாமே கரெக்டாக இருக்கும் பாருங்கள். இப்போ நான் சொன்ன விஷயம் எல்லாமே கரெக்டாக இருக்கும், நீங்கள் செக் பண்ணி பார்க்கலாம். சரிங்களா? இப்போ எதுக்காக சொல்கிறேன்னா நம்ம Shortcut எனக்கு ஆப்ஷனே தேவையில்லை. ஏன்னா Shortcut இப்போ நான் ஆப்ஷனே பார்க்காம நான் இது இதுன்னு சொன்னேன் இல்லைங்களா, அதை Shortcut கண்டிப்பாக கை கொடுக்கும். நீங்கள் நம்பி தான் ஆகணும். Shortcut கண்டிப்பாக கை கொடுக்கும். சரி, இப்போ நான் ஒரு கொஸ்டின் கேட்குறேன். சரிங்களா? அமைதி தினம் யாருங்க வீட்டில் அமைதியாக இருக்கணும்? 2 பேர்த்தில் ஒருத்தங்க அமைதியாக இருந்தால் போதும் இல்லையா? சுற்றுலா எத்தனை நாளைக்கு போனீங்க? 2 பேர் 7 நாளைக்கு போனீங்க சுற்றுலா. கடலில் போனால் எவ்வளோ? ஒரு மீன் 30 ரூபா. இல்லை 3 வேளையுமே மீன் தான் கடல் பக்கத்தில் வாழ்ந்தா சாப்பாடு. அப்படிமே Shortcut ஈஸியாக சொல்லிடலாங்க, நீங்கள் நம்பி தான் ஆகணும். வெளியே போனால் யார் வெளியே போகணுன்னு சொல்லி துரத்துறாங்க, திருநங்கைகளை வெளியே போகணுன்னு துரத்துறாங்க. வெள்ளையனே வெளியேறு தினம் அது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஆகஸ்ட்டு கஷ்டம் அப்படின்னா. சரிங்களா? இப்போ உங்களுக்கு கொஸ்டின் கேட்குறேன், நீங்கள் இப்போ ஆன்சர் பண்ணுறீங்களா பாருங்கள். இப்போ நம்ம பேட்சில் வந்து நம்ம இந்த PRK shortcut video batch இருக்குங்களா, அந்த பேட்ச் வந்து ரன் பண்ணிகிட்ருக்கோம். 60 நாளில் 6 to 10th social science book வந்து சூப்பராக முடிச்சு கொடுத்துட்ருக்கோம். சில அதில் நீங்கள் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா 450 வந்து இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி மெசேஜ் வந்து வாட்ஸ்அப் பண்ணி 450 வந்து கூகுள் பே பண்ணிங்க அப்படின்னா அந்த குரூப்பில் உங்களை கண்டிப்பாக வந்து நீங்களும் உங்களுக்கு விருப்பம் இருந்தால் ஃபுல் Shortcut நீங்கள் கேட்டு தெரிஞ்சு நம்ம அந்த வீடியோ ப்ரைவேட் வீடியோ வாங்கி நீங்களும் படிக்கலாம். சரிங்களா? அதை நான் உங்களுக்கு ஃபுல்லாகவே உங்களுக்கு கொடுத்துருவோம். சரிங்களா? உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டுமே. சரிங்களா? ஓகே, நெக்ஸ்ட்டு இப்போ கொஸ்டின் நான் கேட்குறேன், நீங்கள் ஆன்சர் பண்ணுங்க பார்க்கலாம். உலக மக்கள் தொகை தினம் ஃபஸ்ட்டு கொஸ்டின். உலக மக்கள் தொகை தினம் எந்த நாள்? சரிங்களா? நெக்ஸ்ட்டு சர்வதேச புலிகள் தினம், சர்வதேச புலிகள் தினம். நெக்ஸ்ட்டு சர்வதேச அமைதி தினம், சர்வதேச அமைதி தினம். உலக தேசிய மருத்துவர்கள் தினம், தேசிய மருத்துவர்கள் தினம் எந்த நாள் அப்படின்னு சொல்லுங்கள். சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் உலக சுற்றுலா தினம், உலக சுற்றுலா தினம் எப்போ அப்படின்னு சொல்லுங்கள். ஸோ உலக சுற்றுலா தினம். தேசிய விளையாட்டு தினம், தேசிய விளையாட்டு தினம், விளையாட்டு தினம். சரிங்களா? அதுமாதிரி வெள்ளையனே வெளியேறு தினம், வெள்ளையனே வெளியேறு அப்படிங்கிற தினம் எந்த நாள் அப்படின்னு சொல்லுங்கள். ஓகே, இவ்வளோ தாங்க ஷார்ட்கட்டு. இதுக்கு மட்டும் நீங்கள் ஆன்சர் பண்ணுங்கள். கமெண்ட் கண்டிப்பாக நான் பார்க்குறேன். இந்த வீடியோ பற்றி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா எப்படின்னு சொல்லி கரெக்டாக கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்தை ஏற்று இன்னும் சூப்பராக நம்ம ஷார்ட்கட்டை சூப்பராக நம்ம கொடுப்போம். இந்த ஷார்ட்கட் உங்களுக்கு பிடிச்சிருச்சு அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன். சரிங்களா? ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலில் பார்க்குறீங்க அப்படி கேட்டீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல் நோட்டீஸ் கொடுத்துங்க. அப்படின்னா நம்ம அடுத்தடுத்து போகிற ஷார்ட்கட் வீடியோ உங்களுக்கு மறக்காமல் வந்து வீடியோ வந்து சேரும். சரிங்களா? ஓகே, நன்றிங்க. வாழ்க வளமுடன். நன்றிங்க.